எப்பா இஸ்ரேல் ஹமாஸ் அடித்த, ஹமாஸ் அடிக்கும்போது என்ன சொன்னாங்க? ஹிஸ்புல்லா சொன்னாங்க, ஹமாஸ் அடித்தா நாங்கள் வருவோம், ஹமாஸ் அடிக்காத அப்படின்னு சொன்னாங்க. ஹிஸ்புல்லாவை அடித்தா ஈரான் நாங்கள் வருவோம், நீ ஹிஸ்புல்லாவையும் அடிக்கக்கூடாது ஹமாஸையும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நீ ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் அடிச்சினா கண்டிப்பாக உனக்கு எதிராக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி ஹூத்தி சொன்னாங்க. இப்போ என்னென்னா ஹமாஸினுடைய நெட்வொர்க்கை காலி பண்ணிட்ட, நேராக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை போட்டு தள்ளிட்ட. அடுத்ததாக ஹூத்திக்கு எதிராக ஏமனில் இன்றைக்கி பெரிய ஒரு ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். கிட்டத்தட்ட 40க்கும் அதிகமான மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக வா வாணி வாண்டடாக ஈரானை கூப்பிட்டுருக்க. ஈரான் என்ன சொல்கிறாங்க? ஒரு பக்கம் உலக நாடுகளுடைய எதிர்ப்புகள் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே ஈரான் மேலே விழுந்திருக்கு. அப்படிப்பட்ட ஈரான் என்ன சொல்லியிருப்பாங்க? இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பெரிய ட்ரூப்ஸ் அனுப்ப போகிறோம்னு சொன்னாங்களா, இல்லை வேறு ஏதாவது சொன்னாங்களா? இதே மாதிரி வேறு ஏதாவது செய்திகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்குமான பதில் தான் இந்த ஒரு காணொலி. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஏமன் நாட்டினுடைய ஹூத்திஸ், இந்த ஹூத்திஸுக்கு எதிரான தாக்குதலை பொதுவாக யூஎஸ் யூகே இந்த இரண்டு நாடுகள் சேர்ந்து செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு புதுமையாக இந்த வருடத்தில் இரண்டாவது பெரிய அட்டாக்காக ஏமன் நாட்டுக்குள்ளேயே ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, டெல்லவிவுக்கு எதிராக பலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறத ஒன்று ஏமன் நாடு, அதாவது ஹூத்திஸ் யாருக்கு எதிராக அனுப்புனாங்க? நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக அனுப்புனாங்க. அதை இஸ்ரேல் இன்டர்செப்ட் பண்ணாலும் இதற்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்துட்டாங்க. ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹூத்திஸ் தான். அப்போ ஹூத்திஸ் எங்கேருந்து இதை ஏவுனாங்க, அவங்களுக்கு அதில் என்னென்ன லாபங்கள் இருக்குது, எந்த இடத்துலலாம் ஹூத்திஸினுடைய ஆயில் டெப்போட் அப்படிங்கிறது இருக்குது, அது எல்லாமே பார்த்து வச்ச இஸ்ரேல் திடீர்னு பார்த்தா இன்றைக்கி பெரிய ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்திட்டாங்க. நீ எங்களை அழிப்பதற்காக ஒரு மிசைலை ஏவி விட்ட, ஆனால் நாங்கள் அழியலை, உன்னை நாங்கள் அழிப்பதற்காக இதோ வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி பல மிசைல்ஸ் குண்டுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏமனில் வீசப்பட்டு வருகிறது. 40 நபர்கள் இப்போதே உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் எத்தனை நபர்களுடைய அந்த பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இதே மாதிரியான ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது இனிமேல் நாங்கள் என்ன செய்வோம், மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு எதிராக நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் கேரி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் இஸ்ரேல் பக்கம் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்கள், பாலஸ்தீனத்துக்கு ரொம்ப பெரிய முக்கிய நட்பு நாடுகளாக இருந்தவர்கள், நண்பர்களாக இருந்தவர்கள் எல்லாருமே நஸ்ருல்லா அவர்கள் இறந்ததற்கு அவங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய முக்கியமான நபர், எங்களுடைய பார்ட்னர், எங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய நபராக இருந்த நஸ்ருல்லா அவர்கள் இறந்தது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனத்தினுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சொல்லி வராங்க. ஸோ நஸ்ருல்லா அவர்கள் இறந்தபோது, அந்த செய்தி வெளியான போது பெய்ரூட்டில் அவ்வளவு அழுகைகளும் நிறைய பேர் அவங்களுக்காக துவா செய்தார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த நஸ்ருல்லா அவர்களுக்கு பதிலாக இன்டரிமா ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொன்னதை ஒரு மணி நேரத்தில் இஸ்ரேல் அவங்களை கொன்னுட்டாங்க. அடுத்த ஒரு தலைவர் இப்போது அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பக்கமாக நஸ்ருல்லா அவர்களை கொன்னுட்டாங்க, முக்கியமான தலைவர்களை கொன்னுட்டாங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஈரானுடைய ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகுது, அதுக்குள்ள IRGCயினுடைய முக்கியமான தலைவர்களும் ஹூத்தியினுடைய முக்கியமான தலைவர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஹெலிகாப்டர் ஏன் கிராஷ் ஆனது அப்படிங்கிறது இன்னும் தெரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. அப்போ ஈரான் தானே இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க, நீ இறங்கி அடிமாப்பில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்போ ஈரான் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டால், கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, லெபனனில் யாருக்கெல்லாம் காயமடைந்திருக்கிறதோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏயா இதை தான் இவ்வளவு நாளாக உட்காந்து ஒட்டிட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அங்கே யாருக்கெல்லாம் காயமடைந்திருக்கிறதோ அவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நாடு. இதுக்கு தான் ஐநா சபை இருக்காங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்க, இந்தியா போன்ற நாடுகள் இருக்காங்க. உங்களுக்கு எய்டு அப்படிங்கிறத அனுப்பி வைப்போம். ஆனால் நீங்கள் அங்கே என்ன நடந்துட்டுருக்கு, அவங்கள நாங்கள் இப்படி ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறத விட அவங்களுடைய மன உறுதி, ஈரான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புகள் என்ன, ஈரான் ஏன் இப்படி அவங்களுடைய வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுகிறார்கள் அப்படிங்கிற பல கேள்விகள் ஈரானை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெசஸ்கேன் அவர்கள் வந்து நாங்களும் அமெரிக்கா இல்லாட்டி இன்னும் சில நாடுகள் பேச்சுவார்த்தை வழியாக சுமூகமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரம் சொன்னதும் பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காலரா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த வருடம் காலரால உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 71% அப்படிங்கிறது அதிகரித்திருப்பதாகவும், இது ரொம்ப பெரிய அளவில் கூடிக்கிட்டே இருக்குப்பா, இனி அடுத்த வருடம் இதை விட கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்களுடைய ரிப்போர்ட்டை அறிவித்திருக்கிறார்கள். துருக்கியினுடைய ஒரு இன்ஃபுளுசர், வயசு 26 தான். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு என்னதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி ஒரு பெண் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு காரணம் மன அழுத்தமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷன் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், யார்கிட்டையும் எதுவுமே அதிகமாக பகிர முடியாது, இல்லை இந்த சொசைட்டி என்ன நினைக்கும் இப்படின்னு சொல்கிற ஒரு வீக்கான சொசைட்டியை நாங்கள் உருவாக்கிட்டோம்னு நம்புகிறோம். ஸ்ட்ராங் மேன் அப்படிங்கிறவங்க ஸ்ட்ராங் சொசைட்டியிலிருந்து வீக் சொசைட்டிக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கான ஒரு டிரான்சிஷன் பீரியட் தான் இப்போ இந்த வருடம் 2024லேருந்து ஒரு 6 வருடங்கள் வச்சுக்கோங்களேன், 2030 வரை. 2030 வரை ஒரு வீக்கான சொசைட்டி அப்படிங்கிறது உருவாகிக்கிட்டே இருக்கும். 2030க்கு பிறகு அதை விட வீக்கான சொசைட்டி உருவாகி மறுபடியும் தான் ஸ்ட்ராங் பர்சன்ஸ் அப்படிங்கிறவங்க உருவாகுவாங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி. அப்போ இந்த மாதிரியான சைக்கிள் ஒரு 6 வருடங்கள் ரொம்ப கடினமான வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் அந்த பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இல்லாட்டி கொஞ்சம் ஒரு 25 24 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் இந்த சொசைட்டியை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ரீல்ஸ், ஷார்ட்ஸு, இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்சராக தான் இருந்தாங்க. பட் அவங்க 26 வயசுலேயே எனக்கு என்ன தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அதுக்கு பிறகு நடந்தது பலதும் அவங்களுடைய மன வருத்தத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகமாக அவங்க தனிமை விரும்பி அப்படின்னு சொன்னால் கூட அது வெளி உலகத்துக்கு, டிக்டாக் உலகத்தில் அவங்க தனிமை விரும்பியாக இருந்திருக்காங்க. ரியல் வேர்ல்டில் அவங்களுக்கு தனிமை பிடிக்காமல் இருந்திருக்கு. இப்படித்தான் அவங்க அவங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க இப்படி சொன்னால் நல்லா இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நீங்களே என்ன செஞ்சுக்கிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். லெபனன் காசா மீது இஸ்ரேல் போடக்கூடிய இந்த குண்டுகள் எப்போதும் எங்களால் ஒத்துக்கொள்ளவே முடியாது, இது ஒரு இம்மாரல் ஆக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போப் பிரான்சிஸ் அவர்கள். இஸ்ரேல் செய்வது மிகப்பெரிய அளவில் ஒரு கெட்ட விஷயம்தான், இது உலக நாடுகளை பாதிக்கும் அப்படிங்கிற வார்த்தையும் போப் பிரான்சிஸ் அவர்கள் உதிர்த்திருக்கிறார். அசர்பைஜானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அர்மேனியா கூட அசர்பைஜான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க, ஒருவேளை பீஸ் டாக் அப்படிங்கிறது ஒரு பீஸ் ட்ரீட்டியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லி பார்த்தோம். ஆனால் அசர்பைஜானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு சொன்ன வார்த்தை என்னன்னா, எப்பா நீங்கள் பாட்டுக்கு ஒரு பார்ஷியல் பீஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒத்து வராது, அந்த மாதிரி பார்ஷியல் பீஸ் அக்ரிமெண்ட் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அசர்பைஜான் அதை மறுத்திருக்கிறார்கள். ஆஸ்திரியாவில் முதல் முறையாக ஃபார் ரைட் குரூப் அப்படிங்கிறவங்க எலெக்ஷனில் வின் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் வார், அந்த யுத்தத்துக்கெல்லாம் பிறகு ஆஸ்திரியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லும்போது ஃபார் ரைட் குரூப்புக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. நியூக்ளியர் பாலிசி, சீக்கிரமாக நியூக்ளியர் வார் பாலிசியை ரஷ்யா அறிவிக்க வேண்டும் அப்படின்னும் அதை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட்டும் நிறைய கோரிக்கைகளும் வந்திருக்கின்றன. அதே மாதிரி வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வெப்பன்ஸ் அப்படிங்கிறத கிவ் அப் பண்ண போகிறது கிடையாது, இன்னும் நிறைய வெப்பன்ஸ், புதுரக ஆயுதங்கள், மிசைல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்கிற தகவலையும் வடகொரிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு உதவக்கூடிய அந்த ஒரு நாடுகள் உதவி செய்வார்களா இல்லையா, அவங்களுக்கான உதவிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒட்டுமொத்தமான அந்த டிஸ்கஷன் அடுத்த மாதங்களில் பரவலாக நடைபெற போகிறது. ஸோ அடுத்த மாதம் உக்ரைனுக்கு உதவி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கான டெசிஷன் மேக்கிங் மந்த் அப்படின்னு சொல்லலாம். நேபாளத்தில் திடீர்னு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டு 148க்கும் அதிகமான மனிதர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு ஒரே நாளில் 100க்கும் அதிகமான ட்ரோன்ஸை நாங்கள் வீழ்த்தி விட்டோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க ரஷ்யா. உக்ரைன்லேருந்து ஏவப்பட்ட இந்த 100க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் முழுவதுமாக வீழ்த்தப்பட்டு விட்டது அப்படின்னும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல நாங்கள் தன்னிறைவு அடைந்து வருகிறோம் அப்படிங்கிற தகவலும் ரஷ்யாவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு நாடு 4 நாடுகள் கூட சண்டை போட முடியுமா அப்படின்னு பார்த்தா இஸ்ரேல் அந்த சண்டையை இப்போ தொடங்கியிருக்காங்க. இதில் இஸ்ரேல் ஜெயிக்க போகிறாங்களா, இல்லை இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய லெபனன், பாலஸ்தீனம், அப்படி இல்லைன்னா இந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஈரான், அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹூத்திஸ், இல்லாட்டி ஏமன்ஸ், இவங்க எல்லாருமே ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். SU-57 ப்ரொடக்ஷனுக்காக ஜெர்மனியிலிருந்து சீக்கிரட்டாக நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது திருடப்பட்டிருக்கிறது, இல்லாட்டி கள்ளச்சந்தை வழியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜோ பைடன் அவர்கள் மற்றும் கமலா ஹாரிஸ் அவர்களை பற்றியான ட்ரம்ப் அவர்களுடைய விமர்சனம் மறுபடியும் தொடர்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.